வணக்கம் யுவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது கடலூர் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ரெண்டு தான். சிவன் பயன்படுத்திய ஏற்கலப்பை இருக்கிற கோவில், சித்திரகுப்தருக்கு அர்த்தஜாம பூஜை நடக்கிற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது சுவேதாரண்யேஸ்வரர் கோவில். ராஜேந்திர பட்டினத்துல இந்த கோவில் இருக்குது. திருநீலகண்ட நாயனார் அவதாரம் செஞ்சது இங்கதான். ராஜராஜ சோழ மன்னர் புத்திர பாக்கியத்துக்காக இங்க இருக்கிற சிவனை வேண்டிக்கிட்டதா சொல்லப்படுது. திறமை இருந்தும் பயத்தினாலேயோ இல்ல கோபத்தினாலேயோ பேச தெரியாதவங்க இங்க இருக்க முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டா அந்த குறைகள் எல்லாமே நீங்கும்னு சொல்லப்படுது. ரெண்டாவது உச்சிநாதர் கோவில் சிவபுரியில இருக்குது. மத்தியான நேரத்துல பசியோட சமந்தர் இங்க வந்தப்ப சிவனே அவருக்கு உணவும் கொடுத்திருக்கிறாரு. அதனாலதான் இவருக்கு உச்சிநாதர் அப்படின்னு பேரும் வந்திருக்கு. மூணாவது தீர்த்தனகிரியில இருக்கிற சிவ கொழுந்தீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தான் சிவன் பயன்படுத்திய பொருட்கள் இருக்குது. அதாவது சிவன் இங்க நிலத்தை உழ பயன்படுத்திய ஏற்கலப்பையும் நீர் இறைக்கும் களமும் இங்கதான் இருக்குது. இங்க இருக்கிற நடராஜர் சிலைக்கு கீழே திருமாலும் பிரம்மாவும் இருக்கிறாங்க. திருமால் சங்க வாயில வச்சு ஊதியபடியும் பிரம்மா மத்தளம் வாசிக்கும்படியும் இவங்களோட சிலைகள் இருக்கு. அடுத்து திருநாரையூர்ல இருக்கிற சௌந்தர்யேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தான் பொல்லா பிள்ளையார் இருக்கிறாரு. விநாயகரோட ஆறாவது படை வீடு இது. நம்பியாண்டார் நம்பிக்கு அருள் செஞ்சவர் இந்த பொல்லா பிள்ளையார். திருமுறைகள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு சொன்னதும் இவர்தான். அஞ்சு திருவதிகையில இருக்கிற வீரட்டேஸ்வரர். இங்க இருக்கிற சிவன் தான் திருநாவுக்கரசருக்கு வந்த வயிற்று வலிய குணமாக்கி அவரை சமணத்துல இருந்து சைவத்துக்கு மாத்தினாரு. இப்பவும் உடல் நோய், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்து சிங்கிரிகுடியில இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற நரசிம்மர் பதினாறு கைகளோட இரண்யனை வதம் செய்யும் கோலத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கருவறையில யோக நரசிம்மரும் பால நரசிம்மரும் இருக்கிறாங்க. இப்படி கருவறையில மூன்று நரசிம்மர்கள் இருக்கிறது இங்கதான். அடுத்து மேலக்கடவூர்ல இருக்கிற அமிர்த கடேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் நவபாஷாணத்தால் ஆனவர். தேர் வடிவத்துல இந்த கோவில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நவகிரகங்கள் இந்த சிவனை வழிபாடு செய்யறதா சொல்லப்படுது. இங்க இருக்கிற அம்பாள் வித்யஜோதி நாயகி காலையில சரஸ்வதியாவும் மத்தியான நேரத்துல லட்சுமியாவும் மாலையில துர்க்கையாவும் காட்சி தராங்க. ஐப்பசி மாசம் நடக்கிற அன்னாபிஷேகத்தப்ப இரவு நேரத்துல சிவன் மேல சந்திர ஒளியும் இங்க படுது. எட்டு ஓமாம்புலியூர்ல இருக்கிற துயதீர்த்தநாதர் கோவில். இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி சிறப்பு வாய்ந்தவர். இவர்கிட்ட கல்வி கேள்விகளில் சிறப்பு பெறதுக்காக சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல இங்க தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்கிறாரு.
ஒன்பது பரங்கிப்பேட்டையில இருக்கிற ஆதி மூலேஸ்வரர் கோவில். இங்க பைரவருக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதிகள் இருக்குது. அர்த்தஜாம பூஜை பைரவருக்கும் சித்திரகுப்தருக்குமே நடக்குது. சித்திரகுப்தர் அர்த்தஜாம பூஜையப்ப சிவனை பூஜிக்கிறதா ஐதீகம். ஆயுள் விருத்திக்கும் நோய் தீரவும் இங்க வேண்டிக்கிறாங்க. அடுத்து திருக்கழிப்பாலையில இருக்கிற பால்வண்ணநாதர். இவர் வெண்ணிற மணலால செய்யப்பட்டவர். இவரோட தலையில குதிரையோட கால் குழம்பு பட்டு பிளவு பட்டு இருக்கு. இவருக்கு தான் இங்க அபிஷேகங்கள் செய்யறாங்க. இவருக்கு அபிஷேகம் செஞ்ச பாலை சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இங்க இருக்கிற பைரவர் காசி பைரவர் மாதிரியே நாய் வாகனம் இல்லாம இருக்கிறாரு. இவரை நாம வழிபாடு செஞ்சா காசி பைரவரை வணங்குனதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து திருக்கூடலை யாற்றூர்ல இருக்கிற நர்த்தன வல்லபேஸ்வரர் கோவில். அகத்தியர் தான் கற்ற வித்தைகள் எல்லாமே மறக்காம இருக்கிறதுக்காக இங்க இருக்கிற சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. அதனால படிச்சது மறக்காம இருக்கிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கலாம். கடைசியா நாம பார்க்க போறது சிதம்பரத்துல இருக்கிற காயத்ரி தேவி கோவில். மன்னர் ஒருவருக்கு பிராமணர் தான் ஜபித்த காயத்ரி மந்திரத்தோட பலன்களை கொடுத்ததாகவும் அதுக்கு பதிலா மன்னர் அவர்கிட்ட என்ன வேணும்னு கேட்க அதற்கு அவர் காயத்ரி தேவிக்கு தனியா கோவில் எழுப்பும்படியும் சொல்லியிருக்காரு. அப்படி கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். ஐந்து முகம் பத்து கைகளோட காயத்ரி தேவி இங்க இருக்காங்க. கல்வியில சிறக்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. கடலூர் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ஒன்னோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.